நாட்டு மக்களுக்கு தெரிந்த வகையில் கடந்த வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி நிதி அமைச்சரான அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது அதனுடைய இரண்டாம் வாசிப்பு பாராளுமன்றத்திலே வாசிக்கப்பட்டது. இந்த குறிப்பிடப்பட்ட வரவு செலுத்தப்பட்ட உரையிலே வைத்தியர்கள் உட்பட சுகாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முன்மொழிவுகள் பல அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் முன்மொழிந்த பொழுதும் இந்த முன்மொழிவுகள் உதாசீனம் செய்யப்பட்டு இந்த முன்மொழிவுகள் சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைகள் யாவும் உள்ளடக்கப்படவில்லை. இவை எந்த ஒரு விடயங்களும் உள்ளடக்கப்படாமல் இந்த வரவு செலவு திட்டமானது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சர் அதே போன்று நிதியமைச்சனுடைய செயலாளர்களுடன் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கலந்துரையாடிய பொழுதும் எங்களுடைய யோசனைகள் சம்பந்தமாக, எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக, சுகாதார தரப்பினர் எதிர்நோக்குகின்ற இடர்கள் சம்பந்தமாக அவற்றை தீர்க்கும் விதத்தில் எந்த ஒரு யோசனைகளும் முன்வைக்கப்படவில்லை. ஆகவே இந்த வரவு செலவு திட்டத்துடைய இரண்டாம் வாசிப்புக்கு முற்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய கலந்துரையாடலுக்கான தருணத்தை நாங்கள் எதிர்பார்த்தோம். இருந்த பொழுதிலும் இந்த கலந்துரையாடலுக்கான சந்தர்ப்பம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமாகிய எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனூடாக எங்களுடைய அங்கத்தவர்கள், குறிப்பாக நாட்டிலே இருக்கின்ற வைத்தியர்களுடைய எண்ணிக்கையிலே 98% அதிகமாக இருப்பவர்கள் எங்களுடைய அங்கத்தவர்களாக இருக்கின்றனர். வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக, அடிமட்டத்திலிருந்து உருவாகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக, இவற்றிற்கு எவ்வாறான தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும் என்ற சம்பந்தமாக நாங்கள் சகல மட்டத்திலேயும் கலந்துரையாடி இந்த வரவு செலவு திட்டத்திலே சுகாதாரத்துறை சம்பந்தமாக உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்களை நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதிகளுக்கு அவர்களுடன் கலந்துரையாட காத்திருந்த பொழுதும் எங்களுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படாமை மிகவும் கவலைக்குரியதாகவே இருக்கின்றது. அத்தோடு இந்த வரவு செலவு திட்டத்திலே வைத்தியர்களுடைய நலன்புரிகள் சம்பந்தமாக சுகாதாரத்துறையை உடைய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக எந்த ஒரு முன்மொழிவுகளும் வைக்கப்படாதது எங்களுடைய சங்கத்தினுடைய அங்கத்தவர்களிடையே பாரிய கலவரத்தையும் உண்டு பண்ணியிருக்கின்றது. இது வைத்தியர்கள் மற்றும் விசேட வைத்திய நிபுணர்களுக்கு உள்ளே ஒரு தீவிர கலந்துரையாடலை ஏற்படுத்தி இருக்கின்றது, ஒரு தீவிர கலவரத்தை உண்டு பண்ணியிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்காக இந்த சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்காது அவற்றை புறந்தள்ளி இந்த கொண்டு வரப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டமானது அந்த விடயமானது எவ்வாறு இருக்கப்பட வேண்டும், எவ்வாறு இந்த குறைகள் நீக்கப்பட வேண்டும், நாங்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றோம், எங்களுடைய குறிக்கோள்களை எங்களுடைய யோசனைகளை புறந்தள்ளி அரசாங்கம் செயற்படுமானால் நாங்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றோம் போன்ற விடயங்களை கலந்துரையாடுவதற்காக அவசர மத்திய குழு கூட்டமானது இன்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே கூட்டப்பட்டிருந்தது. இதிலே பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக இந்த மத்திய குழு கூட்டத்திலே நாட்டிலே இருக்கின்ற 126 கிளைச்சங்கங்களுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தங்களுடைய அபிப்பிராயங்களை, தங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக, அதே போன்று இந்த வரவு செலவு திட்டத்திலே எவ்வாறான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும், இந்த வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கப்படாத விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்காக எவ்வாறான விதத்தில் போராட வேண்டும் என்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டிருந்தன. இதிலே பிரதானமாக இதிலே முதலாவது முடிவாக சுகாதாரத்துறையிலே நாங்கள் கடந்த காலங்களிலே குறிப்பிட்ட பொழுது எண்ணிக்கையிலே, அதாவது சுகாதார தரப்பினருடைய எண்ணிக்கையிலே, குறிப்பாக வைத்தியர்களுடைய எண்ணிக்கையிலே பாரிய பிரச்சனை காணப்படுகின்றது. வைத்தியர்கள் வேலை செய்யும் தொழில்சார் சூழல் சம்பந்தமான பிரச்சனைகள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன. வைத்தியர்களுடைய தங்குமிட வசதிகள், ஒன்கோல் ரூம் போன்றவற்றிலே பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே போன்று வைத்தியர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இவ்வாறான விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கடந்த காலத்திலே நாட்டு மக்களுக்கு நாங்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை அளித்திருந்தோம். ஆகவே எங்களுடைய தொழிற்சங்கம் நடவடிக்கை சம்பந்தமாக எவ்வாறான விடயங்கள் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்க கோரியிருந்தோம், ஆனால் அவை உள்ளடக்கப்படவில்லை போன்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் நாட்டு மக்களுக்கு தெளிவூட்டும் நடவடிக்கைகளை சகல வைத்தியசாலைகளிலும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அத்தோடு இந்த சுகாதாரத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை, இடர்களை களையாவிட்டால் எவ்வாறான நிலைக்கு இந்த சுகாதாரத்துறையானது தள்ளப்படும், குறிப்பாக இலவச சுகாதார சேவையானது எவ்வாறு பாதிக்கப்படும் போன்ற விடயங்களை நாங்கள் நாட்டு மக்களுக்கு மிகுந்த தெளிவூட்டலை கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றோம். அத்தோடு பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்களுடைய பிரதிநிதிகள், பிரதேச அரசியல்வாதிகள், அதே போன்று மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் போன்றவற்றுக்கும் எங்களுடைய குறிக்கோள்கள் சம்பந்தமாக, சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக, அவை இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படாத விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் ஒரு தெளிவூட்டலை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இது மட்டுமல்லாது நாங்கள் எங்களுடைய கிளைச்சங்கங்களிலே அவசர கூட்டத்தை கூட்டி எங்களுடைய அங்கத்தவர்களுடைய நிலைப்பாடுகளை சரியான முறையில் அறிந்து எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகள் சம்பந்தமாக அறிவூட்டுவதற்கு, குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் சம்பந்தமாக நாட்டிலே இருக்கின்ற சகல வைத்தியர்களுக்கும் சகல எங்களுடைய அங்கத்தவர்களுக்கும் எவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கப் போகின்றோம் என்ற தெளிவூட்டல்களை எங்களுடைய பிரதிநிதிகளுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். ஆகவே இந்த அவசர கூட்டங்கள் கூட்டப்பட்டு இவை நாட்டிலே இருக்கின்ற சகல அங்கத்தவர்களுக்கும் தெளிவூட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாமல் வருகின்ற திங்கட்கிழமை 17ஆம் தேதியிலிருந்து நாங்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நாங்கள் எங்களுடைய சுகாதார சேவையை நாட்டு மக்களுக்கு வழங்கி வருகின்றோம். ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாகவும் இதன் மூலம் எங்களுடைய பொறுப்பை இழந்து, அதாவது எங்களுடைய பொறுமையை இழந்து எங்களுக்கு வசதிகள் வாய்ப்பற்ற நிலையில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களை சகித்துக் கொண்டு எங்களுடைய தொழில்முறையை கொண்டு செல்ல முடியாது. ஆகவே இந்த விடயங்களிலே கடந்த காலங்களிலே நாட்டிலே பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளிலே மருந்து தட்டுப்பாடு, உபகரண தட்டுப்பாடு, ஆய்வுக்கூடத்திலே பரிசோதனைகள் செய்ய முடியாத நிலை போன்றவை காணப்படுகின்றது. இவை யாவும் வெளியிலே நாங்கள் மருந்துகளை பிரசுரிப்பதற்கு, வெளியிலே ஆய்வுகூட பரிசோதனைகளை பிரசுரிப்பதற்கு போன்ற தகுந்த வழிகாட்டியானது வெளியாக்கப்படவில்லை. வெளியிடப்பட்ட வழிகாட்டியிலும் பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கு மத்தியிலும் கூட பொதுமக்களுடைய சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அங்கத்தவர்கள், வைத்தியர்கள் நாட்டு மக்களுக்கு வெளியிலே தங்கள் மருந்து சிட்டைகளை பிரசுரித்திருந்தார்கள். வெளியிலே சென்று மருந்துகளை எடுப்பதற்கான சிட்டைகளை பரிந்துரை செய்திருந்தார்கள். அதே போன்று ஆய்வுகூட பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான சிட்டைகளை பரிந்துரை செய்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் இனிமேலும் அவற்றை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக வைத்தியசாலைகளிலே இருக்க வேண்டிய மருந்துகள் இல்லாத நிலை காணப்படுகின்றன. வைத்தியசாலையிலே இருக்க வேண்டிய பரிசோதனைகள் இல்லாத நிலை காணப்படுகின்றன. இவற்றை நாங்கள் தகுந்த வழிகாட்டிகள் இன்றி நாங்கள் இனியும் நாங்கள் இந்த பொதுமக்களுடைய சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே வெளியிலே நாங்கள் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு, வெளியிலே பரிசோதனை செய்வதற்கான பரிந்துரைகளை யாவற்றையும் நிறுத்துவதற்கு இன்றைய தினம் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டது. அத்தோடு நாங்கள் பல்வேறுபட்ட சிகிச்சை நிலையங்களை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். குறிப்பாக எங்களுக்கு வழங்கப்பட்ட கடமைக்கு வெளியிலே சென்று, குறிப்பாக பிரதேச செயலாளர் அவர்களுடைய வேண்டுகோளின் பேரில், அதே போன்று மாவட்ட செயலாளருடைய வேண்டுகோளின் பேரில், சில வேளைகளில் பிரதேச அரசியல்வாதிகளுடைய வேண்டுகோளின் பேரில் சில சில சிகிச்சை நிலையங்களை, சில சில கிளினிக்களை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். இவையாவும் பொதுமக்களுடைய சுகாதாரத்தை, பொதுமக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டே நாங்கள் செய்து வருகின்றோம். இவை யாவும் எங்களுடைய கடமைக்கு வெளியில் சென்று செய்யக்கூடிய சிகிச்சை நிலையங்கள் யாவும், அதே போன்று கிளினிக் யாவும் நாங்கள் நிறுத்தப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே வருகின்ற 17ஆம் திகதியிலிருந்து எங்கள் கடமைக்கு வெளியில சென்று நடத்தப்படுகின்ற சிகிச்சை நிலையங்கள், கிளினிக்கள் யாவற்றையும் நிறுத்துவதற்கு இன்றைய மத்திய குழுவானது ஏகமனதாக தீர்மானம் செய்திருக்கின்றது. அதே போன்று சில வைத்தியசாலைகளிலே புதிய அலகுகள் திறக்கப்படுகின்றன. தற்பொழுது வைத்தியர்களுக்கான பற்றாக்குறை காணப்படுகின்றன. வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது மீள் பரிசீலனை செய்யப்படவில்லை. இருந்த பொழுதிலும் புதிய அலகுகள் உருவாக்கப்பட்டு சேவைகள் விஸ்தரிக்கப்படுகின்றன. ஆகவே நாங்கள் வருகின்ற 17ஆம் தேதியிலிருந்து புதிய அலகுகள் திறக்கப்பட்டு சேவைகள் விஸ்தரிக்கப்படுவதை, அங்கே வைத்தியர்களை நியமனம் செய்வதை, அங்கே வைத்தியர்களை நாங்கள் பணிக்கமர்த்துவதை நிறுத்துவதற்கு இன்றைய மத்திய குழுவானது ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக பாதிக்கப்படுவது நாட்டிலே இருக்கின்ற பொதுமக்களாவர், நாட்டிலே கொண்டு செல்லப்படுகின்ற இலவச சுகாதார சேவையாகவே இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் நிற்காது மேலும் வைத்தியசாலைகளிலே நோயாளர்களை பரிசோதனை செய்வதற்கு பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக இடவசதிகள் இல்லாத நிலை காணப்படுகின்றன. வைத்தியசாலைகளிலே நோயாளர்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் சரியான முறையில் பாதுகாக்கப்படாத முடியாத நிலை காணப்படுகின்றன. குறிப்பாக ஒரு நோயாளியை பரிசோதனை செய்யும் பொழுது, ஒரு நோயாளியுடைய பிரச்சனையை கேட்டறியும் பொழுது அங்கே பல்வேறுபட்ட நோயாளிகள் சூழ இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட இடத்திலே பல்வேறுபட்ட நோயாளிகள், பல நோயாளிகள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் நோயாளியுடன் கலந்துரையாடுவதை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாக நோயாளிகள் தங்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் தெரிவிக்காத சூழ்நிலை காணப்படுகின்றன. ஆகவே எங்களுடைய தொழில் தர்மத்தின் அடிப்படையிலே குறிப்பாக இலங்கை மருத்துவ சபையானது வெளியிடப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு அடிப்படையில் மருத்துவ சபையானது வெளியிடப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய நோயாளியினுடைய தகவல்கள் யாவும் சரியான முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு நோயாளியை வைத்தியர்கள் பரிசோதனை செய்யும் பொழுது குறிப்பாக அங்கே உதவியாளர் காணப்பட வேண்டும், அதாவது செப்பரோன் எனப்படுகின்றவர்கள் காணப்பட வேண்டும். குறிப்பாக எதிர்ப்பாளர்கள், ஒரு ஆண் வைத்தியர் ஒருவர் பெண் நோயாளியை பரிசோதனை செய்யும் பொழுது அல்லது ஒரு பெண் வைத்தியர் அவர்கள் ஆண் நோயாளியை பரிசோதனை செய்யும் பொழுது அவர்களுக்கு உதவியாளர் நிச்சயமாக தேவைப்படுவார். உதவியாளர் அன்று அவர்களை பரிசோதனை செய்வது, அவர்களை பரிசோதனைக்கு உட்படுத்துவது அதாவது தொழில் தர்மத்துக்கு எதிரானது ஒன்று என்று இலங்கை மருத்துவ சபையானது ஒரு தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. ஆகவே இவற்றுக்கு மேலாக சென்று நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நெருக்கடிக்கு மத்தியிலே எங்களுடைய தேவையை நாங்கள் எங்களுடைய சேவையை தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். குறிப்பாக வைத்தியர்கள் இந்த உதவியாளர் இன்று சில வைத்தியசாலைகளிலே நோயாளர்களை பரிசீலிப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார்கள், பரிசீலிப்பதற்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதாவது எங்களுடைய உதவியாளர் இன்றி நாங்கள் நோயாளர்களை பரிசோதனைக்கு உட்படுத்துவதை நாங்கள் நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதை இன்று கூடிய அவசர மத்திய குழுவானது தீர்மானித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நோயாளர்கள் நாங்கள் பரிசோதனை செய்யும் பொழுது குறிப்பாக அவர்களுடைய தகவல்கள் சரியான முறையில் பாதுகாக்கும் பொருட்டு குறிப்பிட்ட ஒரு தனித்தன்மையை பேணுவதற்கு முக்கியமாக இருக்கின்றது. அதாவது குறிப்பாக ஒரு அறையினிலே வைத்தியர், நோயாளி, அதற்குரிய உதவியாளர் அவர்கள் இருப்பதே ஒரு சரியான முறையாகும். ஏனென்று சொன்னால் வைத்தியர்களுடைய தொழில் தர்மத்தின் அடிப்படையிலே இந்த நோயாளிகளுடைய தகவல்கள் யாவும், நோயாளிகளுடைய நோயினுடைய தன்மைகள் யாவும் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அரச வைத்தியசாலைகளிலே இவற்றிற்கான எந்தவித சூழ்நிலையும் இல்லை. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக எங்களை நாங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகி எங்களுடைய சேவையை நாட்டு மக்களுக்கு வழங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்று கூடிய மத்திய குழுவானது மேற்குறிப்பிடப்பட்ட முடிவுகளை ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக சரியான துலங்களை சுகாதார அமைச்சு அல்லது அரசாங்கம் காட்டாவிட்டால் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை வருகின்ற 17ஆம் தேதியிலிருந்து, வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து அமுல்படுத்துவதற்கு இன்று கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது முடிவு செய்திருக்கின்றது. இவை யாவும் நாங்கள் படிப்படியாக செய்ய இருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு எங்களுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளி இவற்றிலே எங்களுடைய சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் முன்வராவிட்டால் வருகின்ற 25ஆம் தேதியிலிருந்து நாங்கள் பாரிய தொழிற்சங்க போராட்டத்துக்கு, பாரிய தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை கொண்டு செல்வதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழு தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே அரசாங்கத்துக்கு இன்னமும் நாங்கள் காலம் அவகாசம் கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்குரிய காலம் இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரசாங்கம், அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் சரியான கலந்துரையாடலுக்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை அழைத்து இவற்றுக்கான பிரச்சனைகளை, தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறு எங்களுடைய தீர்வுகளை முன்வைப்பதற்குரிய கலந்துரையாடல் வழங்கப்படாவிட்டால், சரியான தீர்வுகள் முன்வைக்கப்படாவிட்டால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமானது வருகின்ற 17ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை கொண்டு செல்வதற்கு இன்று கூடிய அவசர மத்திய குழு கூட்டத்திலே ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது.